சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் வெங்கட் பிரபுவோடைய டைரக்ஷனில் அடுத்ததாக ஒரு படம் உருவாக இருக்குது. அண்ட் அது வந்து ஒரு high quality time traveller movie அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த படத்தோடைய மொத்த பட்ஜெட் வந்து நூற்றி எண்பது கோடி அப்படின்ற மாதிரி தெரிய வந்திருக்கு. அதாவது fifty percent of the shoot வந்து ஓவர்சீஸ்லேயும் fifty percent of the shoot வந்து இந்தியாவிலையும் நடக்க இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ஒரு ஜானர் ஸ்பெசிஃபிக்காக கண்டென்ட் ஓரியன்டாக வெல் பேஸ்டு ஸ்க்ரீன் பிளேவாக வந்து இது இருக்கும் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. பட்ஜெட் வந்து மொத்தமாக நூற்றி எண்பது கோடி அப்படின்றது வந்து சிவகார்த்திகேயனுடைய சேலரி நாற்பத்தி ஐந்து கோடி அப்படின்ற மாதிரியும், venkatprabhu சேலரி பதினெட்டு கோடி, அனிருத்தோடைய சேலரி பன்னிரெண்டு கோடி, அண்ட் மற்ற ஆர்டிஸ்ட் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ்க்கெலாம் வந்து சேர்த்து இருபத்தி ஐந்து கோடி, காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து ஐம்பது கோடி, இன்ட்ரெஸ்ட் வந்து முப்பது கோடி, ஸோ டோட்டல் பட்ஜெட் வந்து நூற்றி எண்பது கோடி அப்படின்ற மாதிரி ஒரு சில நம்பத்தகுந்த வட்டாரங்கள்லேருந்து செய்திகள் கிடச்சிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.